வணக்கம், நான் அருண்குமார் தேட்சிஸ். இன்றைய செய்திகள். மின்கம்பம் மரங்களில் அனுமதியற்ற விளம்பரங்கள் பதாகைகள் அபராதம் விதிக்குமா மாநகராட்சி? சேலம் நகரின் சாலையோரங்களில் உள்ள மின் கம்பம் மரங்களில் அனுமதியின்றி விளம்பரம் பதாகை வைப்ப அதிகாரி வருவதால் உடனே அகற்றுவதோடு அந்நிறுவனங்கள் அபராதம் விதிக்க மாநகராட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்தில் பிரதான சாலையோரங்களில் வைக்கப்படும் விளம்பர பலகைகளால் லைன்வு இடங்களில் விபத்துக்கள் ஏற்படும், உயிரிழப்பு உள்ளிட்ட சேதங்கள் ஏற்படுகின்றன. இதனால் நீதிமன்றம் அனுமதியின்றி வைக்கப்படும் பலகைகள் உடனே அகற்ற பலமுறை உத்தரவிட்டுள்ளது. ஆனால் அனுமதியின்றி வைக்கப்படும் பேனர்களின் எண்ணிக்கை குறையவில்லை. இந்நிலையில் சேலம் மாநகராட்சி பிரதான சாலைகளில் மின்கம்பம் மரங்களில் உள்ளிட்ட அனைத்திலும் 3க்கு 2 அடி முதல் 1க்கு 5 1 சதுரடி வரையும் பல தரப்பட்ட விளம்பரங்கள் பதாகைகளின் அணி அடியதோ கம்பி வைப்பதோ ஆணி அடிப்பதோ கம்பி அடிப்பதோ வைப்ப கட்டிடையோ வைத்துள்ளன. அனுமதியின்றி வைக்கப்படும் பதாகைகளையும் சமீப காலமாக அகற்ற மாநகராட்சி நிறுவனங்கள் எந்த முயற்சிகள் எடுக்கவில்லை. இதனால் ஒவ்வொரு கம்பத்திலும் பல விளம்பரங்கள் பதாகைகள் வரிசை கட்டி தொடங்குகின்றன. கட்டப்பட்டுள்ள கம்பிகள் அறுந்து சாலையோரங்களில் விழுந்து இருசக்கர ஓட்டுநர் விபத்தில் சிக்கி அபாயம் நிலவுகின்றன. இதுகுறித்து மாநகராட்சி பணியாளர்கள் கூறியதாவது: முக்கிய இடங்களில் அனுமதி வாங்கி வைக்கப்படும் விளம்பரங்கள் பேனர்களும் பல லட்சம் ரூபாய் செலவிட வேண்டியுள்ளது. இதனால் பல தனியார் நிறுவனங்களுக்கும் குறுக்கு வழியை நாடுகின்றன. பாலித்தீன் அட்டைகளில் தயாரிக்கப்படும் விளம்பரங்கள் பதாகைகள் செலவு மிக குறைவு. இதை ஆயிரக்கணக்கில் அச்சடிக்கப்படும் விளம்பரங்கள் பேனர்களுக்கு பல லட்சம் ரூபாய் செலவிட வேண்டியுள்ளது. இதனால் பல தனியார் நிறுவனங்கள் குறுகிய வழியை நாடுகின்றன. பாலித்தீன் அட்டைகளில் தயாரிக்கப்படும் விளம்பரங்கள் பதாகைகள் செலவு மிக குறைவு. இதை ஆயிரக்கணக்கில் அச்சடித்து ஆடைகள் வைத்து தற்காலிகமாக மரங்கள் கட்டி விடுகின்றன. இவற்றை உடனே அகற்றாமல் இருக்க அந்த பகுதி மாநகராட்சி கவுன்சிலர் மாநகராட்சி அலுவலர்களை கவனித்து விடுகின்றன. இதனால் அகற்றப்படாமல் மாத கணக்கில் உள்ளனர். அப்படியே கமிஷனர் உள்ளிட்ட உயரதிகாரிகள் அகற்ற உத்தரவிட்டாலும் நீண்ட நாட்களுக்கு பின்பு அகற்றுவதில் பயனில்லை. அகற்ற கம்பெனிகளின் கட்டிடையை உடனே அகற்றுவதோடு அந்நிறுவனத்துக்கும் அபராதம் விதிப்பதால் மட்டுமே சாலையோரங்களில் வைக்கப்படும் விளம்பரங்கள் பதாகைகள் தடை செய்ய முடியும். மேலும் எதிலும் மட்காத இந்த பிளாஸ்டிக் அட்டைகளால் சுகாதாரம் சீர்கேடும் ஏற்படுகின்றது. அசம்பாவிதம் ஏதும் நடக்கும் முன்பே சேலம் மாநகராட்சி நிறுவனம் உயர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இவ்வாறு இதில் கூறியுள்ளனர். நன்றி.